அந்த மதுரையில் இருக்கிறவங்க மாட்டுறான். ஆதீனம் மாட்டிட்டு முன்ஜாமீன் மனுவுக்கு மனு போட்டிருக்க. 24ஆம் தேதி மனு வருது. ஆதீனத்துக்கு நீதிமன்றம் உறுதியாக ஆப்பு வைக்கும். நீதிமன்ற ஆப்புலேருந்து ஆதீனம் தப்பிக்க முடியாது. ஏன் வந்து செயலுக்கு போறனால மனைவி அழுக போதா, பிள்ளை அழுக போதா, பிள்ளைக்கு பால் கொடுக்கணுமா? என்னப்பா உனக்கு தான் முற்றும் துறந்த முனிவன் தானே நீ. ஜெயிலும் ஒன்று காடும் ஒன்று தானே. அப்போ ஏதோ இங்கே உனக்கு பாதிப்பு இருக்கு, ஜெயிலுக்குள்ள இருக்க முடியாத நிலைமை வருது. இஸ்லாமியர்களுக்கு எதிராக சிக்கந்தர் மலையை அகற்றுவதற்கு சங்கிகளுக்கு செலவு செய்த ஆதீனம் தான் இந்த ஆதீனம். பகிரங்கமான குற்றச்சாட்டை சொல்றேன்.
தொப்பி, தாடி. அதான் சொல்லிட்டேன்ல. சிசி கேமரா வச்சு அரசுக்கு தான் கண்டுபிடிக்கணும். தாடி. சிசி.
இப்போ என் மேலே வழக்கு இருந்தாலும் நான் போய் தான் ஆகணும். ரூலிங் இன் லா.
ஆமாம்.
ஒரு வாய்தா கேட்கலாம், உடம்பு முடியாமல் போகலாம், சூழல் இருக்கலாம். ரெண்டு வாய்தா கேட்கலாம். வாய்தா கேட்டு இன்னைக்கு முன்ஜாமீன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் போட்டிருக்காரு.
ம்.
நான் என்ன சொல்றேன், இந்து சமய அறநிலையத்துறை சட்ட திருத்தமே திராவிட மாடல் நினைச்சா கொண்டு வரலாம். இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் Sekar babu நினைச்சாலே கொண்டு வரலாம். உங்களவே பிடிச்சி தள்ளுறேன். உங்களவே பிடிச்சி தள்ளும் போது இந்த குடமுழ விழாவுக்கு அங்கே நடத்துறதுக்கு ஏன் வேல் முருகனார் போன்றவர்களை ஏன் நீங்க பயன்படுத்துவதில்லை? பயன்படுத்தணும்ல.
சார் வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பாக இப்போ ஆதீனம் பல முறை பார்த்துருப்பீங்க, ஒரு சர்ச்சைக்குரிய பேச்சை பேசி அது வழக்காக இருக்குது. அதுக்கு முதல்ல 2 முறை சம்பளம் அனுப்பிச்சும் கூட போகலை. ஆனால் நேற்று பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு டைம் வேணும்னு சொல்லி முன்ஜாமீன் மனு கேட்டிருக்காரு. 24ஆம் தேதி ஆஜராக சொல்லியிருக்காங்க போல இருக்குது. எப்படி சார் பார்க்குறீங்க முதல்ல?
அதாவது பேசினா நீதிமன்றத்துடைய நடவடிக்கைக்கு உட்படும் தெரிஞ்சு பேசினா சந்திச்சாகணும் வழக்கு.
ம் ம்
நீங்கள் ஆதீனம் வந்து முத முத Madurai Atheenam அங்கே வரும்போது நான் சொன்னேன், அவர் முழுமையான ஒரு சங்கியா செயல்படுகிறார்.
ம் ம்
ஆதீனத்துடைய அந்த மடாலயத்துக்கு உரிய கொள்கைகளை அவர் ஏற்றுக்கொண்டு செயல்படவில்லை. திருஞான சம்பந்தருடைய அந்த தமிழும் சைவமும் நெறிமுறையிலும் பின்பற்றப்பட வேண்டும் என்பதில் அவர் குறியா இல்லை. அவர் வந்து முழுக்க முழுக்க ஒரு RSS, அதாவது சைவ சித்தாந்தத்துக்கு திருஞான சம்பந்தருடைய கொள்கைக்கு ஆதீன நெறிமுறைகளுக்கு எதிராக அவர் ஒரு முழுக்க முழுக்க ஒரு RSS சனாதனவாதியாக மனுதர்மவாதியாக செயல்படுகிறார் என்ற குற்றச்சாட்டை நான் தான் முத முத அவர் மேலே வச்சேன்.
ம்
இங்கே தமிழ்நாட்டில் தொடர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து சங்கியல் நடத்துகிற நிகழ்ச்சிக்கு போகிறது, பிரதமரை வரவேற்கிறது, அமித்ஷா வரவேற்கிறது, இது ஆதீனத்துடைய வேலை இல்லை. இப்போ நீங்கள் இந்த வழக்கு என்னன்னு கேட்டால், அவர் காரில் போயிட்டு இருக்கும்போது ஒரு விபத்து ஏற்பட முயன்றதாகவும் அதில் உயிர் பிழைத்ததாகவும், அப்போ அவர் ஒரு பாடி லாங்குவேஜோடு சொன்னார். யார் அப்படின்போது குல்லா தாடி அப்படின்னா இந்துக்களுடைய ஆதீனங்களை மடாதிபதிகளை இஸ்லாமியர்கள் கொல்வதற்கு முயற்சி பண்ணுகிறார்கள் அப்படின்னு ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை எந்த ஆதாரம் இல்லாமல் ஒரு சனாதனவாதியாக, ஒரு RSS காரனாக, ஒரு பாரதிய ஜனதா கட்சிக்காரனாக இந்த ஆதீன குற்றச்சாட்டை சொன்னார்.
ம் ம் ம்
தமிழ்நாட்டை பொறுத்தவரை பெரியார், அண்ணா, திராவிட கருத்தியல், பொதுவுடைமை சிந்தனை இதெல்லாம் இங்கே இருக்கிறனால மக்கள் வந்து யார் சொல்றான்னு பார்ப்பான், சொல்றவன் யாரு இந்த கருத்தைன்னு பார்ப்பான். இப்போ இதே அவர் வந்து வடக்க உத்தரப்பிரதேசத்தில் இப்படி ஒரு மடாதிபதி இந்த பழியை போட்டிருந்தா இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் பெரிய கலவரம் வெடிச்சிருக்கும். தமிழ்நாடு இந்த ஆதீனத்தை யார் புரிஞ்சு கொண்டார்? இந்த ஆதீனம் இறக்குமதி செய்யப்பட்டது RSS all.
ம் ம்
இந்த ஆதீனம் யாரால் இறக்குமதி செய்யப்பட்டிருக்கிறார்? ஆதீனத்துடைய நடவடிக்கை என்ன என்பது மக்களுக்கு தெரியும். அதனால அந்த குற்றச்சாட்டு பிசுபிசு போச்சு. அது மட்டும் இல்லை, நம்முடைய காவல்துறை அந்த கண்காணிப்பு கேமரா மூலமாக எடுத்ததில் இவர் அவங்ககிட்ட சமரசம் பேசிட்டு இவர்தான் மோதுவதற்கான இவர் தான் தவறு ஒரு மேலே இருக்குன்றதை நம்ம நிரூபிச்சதுக்கு முன்னாடி அமைதியாகிட்டேன்.
ம் ம்
அதை விட நான் போலீஸுக்கு ஃபோன் பண்ணேன், போலீஸ் ஃபோனை எடுக்கலை, இதெல்லாம் ஒரு ஆதீனம்.
ம்
இப்போ இந்த நிலையில தான் நம்முடைய வழக்கறிஞர் ராஜேந்திரன் அவர்கள் இப்படி ஒரு இரு தரப்பிற்குமான மோதலை உருவாக்குகின்ற முயற்சி, அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஒரு புகாரை கொடுத்திருக்கிறார். அந்த புகாரின் அடிப்படையில் சென்னை வடக்கு மண்டலம் சைபர் கிரைம் காவல்துறையினர் இந்த வழக்கை பதிவு செய்து அவரை வர சொல்லி 2 முறை சம்மன் அனுப்பி சம்மனுக்கு போகலை. சட்டத்தின் ஆட்சி.
ம்
இப்போ என் மேலே வழக்கு இருந்தாலும் நான் போய் தான் ஆகணும். ரூலிங் இன் லா.
கண்டிப்பா. ஆமாம்.
ஒரு வாய்தா கேட்கலாம், உடம்பு முடியாமல் போகலாம், சூழல் இருக்கலாம், 2 வாய்தா கேட்கலாம். வாய்தா கேட்டு இன்னைக்கு முன்ஜாமீன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் போட்டிருக்காரு.
ம் ம்
நான் என்ன சொல்கிறேன், ஜெயிலை கண்டு எதுக்கு 5 ஆள் பேசுகிற,
ம் ம்
வழக்கை கண்டு ஓடி ஒளியிற ஆள் எதுக்கு பேசுற? இதான் ஆரியமா? ஏன் வந்து செயலுக்கு போறனால மனைவி அழுக போதா, பிள்ளை அழுக போதா, பிள்ளைக்கு பால் கொடுக்கணுமா? என்னப்பா உனக்கு தான் முற்றும் துறந்த முனிவன் தானே நீ.
ம்
ஜெயிலும் ஒன்று காடும் ஒன்று தானே. அப்போ ஏதோ இங்கே உனக்கு பாதிப்பு இருக்கு, ஜெயிலுக்குள்ள இருக்க முடியாத நிலைமை வருது. நீ பேசுறது கருத்து சரியான கருத்து, நடந்த சம்பவம் உண்மையான சம்பவம்னா ஆதாரங்களுடன் சாட்சியங்களுடன் சான்றுகளுடன் நீதிமன்றத்தை அணுக வேண்டியதானே.
ஏன் அணுகலை? இப்போ நீங்கள் பார்த்தேன்னா தமிழ்நாட்டில் ஆர்எஸ்எஸ் உடைய சதி, இங்கே ஒவ்வொரு சம்பவம் தமிழ்நாட்டில் நடக்குதுன்னா திராவிட கருத்தியலாளருக்கு எதிராக, பொதுவுடைமை சிந்தனையாளருக்கு எதிராக, மத நல்லிணக்கத்தை பேசக்கூடியவர்களுக்கு எதிராக, உங்களை போன்ற ஊடகங்களுக்கு எதிராக ஒரு சம்பவம் நடந்தால் அந்த சம்பவத்துக்கு பின்னாடி யார் என்று கேட்டால் ஆர்எஸ்எஸ். ஆர்எஸ்எஸ்க்கு காவடி தூக்குறவன் இதான் இருக்கும். இதான் தமிழ்நாடு உளவுத்துறைக்கு, திராவிட மாடல் அரசுக்கு, பொதுமக்களுக்கு என்னுடைய வேண்டுகோள் என்னன்னு கேட்டால், இங்கே ஒரு சம்பவத்துக்கு முன்னாடி யார் இருக்கிறான்னா கைக்கூலியா இருப்பான் ஆர்எஸ்எஸ் காரன்.
கண்டிப்பா.
தந்தை பெரியார் அவர்கள் தன்னுடைய இறுதி மூச்சு வரை நீதிமன்றத்துக்கு அவரே சென்று வழக்கறிஞராக அவரே தன் வழக்குக்கு வாதாடினார். அதுதான் தந்தை பெரியார். அவர் திராவிட கருத்தியல். இந்த திராவிட கருத்தியலாளர் எப்படி, ஆதீனம் எப்படி? நீங்க எடப்பாடி பழனிசாமி மேல நெடுஞ்சாலைத்துறையில் ஊழல் வழக்கு, ரோடே போடலை, ரோடு போட்டதாக பணம் தள்ளிட்டாங்க வழக்கு. நீ வழக்கை சந்திக்கிறா இருந்தா என்ன பண்ணணும்? வழக்கை நான் சந்திக்கிறேன்னு சொல்லணும். நேராக டெல்லியில் போய் வழக்கு நடத்தக்கூடாதுன்னு சொல்லி தடை வாங்குறார் டெல்லி உச்ச நீதிமன்றத்தில். அப்போ என்ன காரணம்? சங்கியை ஆதரிக்கிறவனு இப்படி தான் இருக்கான். எச் ராஜா ட்விட்டரில் போட்டுட்டு அட்மின் தவறாக போட்டுட்டான்றான். ஒரு கட்டத்துக்குள்ள இப்போ ஒரு அவதூறு வழக்கில் தண்டிக்கப்பட்டு மேல்முறையீட்டில் இருக்கான். இவன் தான் ஆரியம். அதை போன்றுதான் சைமன் சீமான் இந்த பாலியல் வழக்கில் நிரூபிச்சுப்பார் ஆய்வு தாட் பூட்டுனேன். கடைசிக்கு போய் டெல்லியில் போய் இரவோட இரவா போய் வழக்குக்கு தடை வாங்கிட்டான். நம்ம போலீஸ்க்கு
அருண் வழக்குல.
அருண் வழக்கில் கூட நான் அப்படி ஆக்கு இப்படி ஆக்குனேன். ஏன்டா நீங்கள் மடியில் கனமுள்ள வழியில் பயமுள்ள ஆதீனமாக இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும், சங்கிக்கு சிங்கி அடிக்கிறவங்களா இருந்தாலும் சங்கிகளாக இருந்தாலும் திராவிடம் எப்படி நிற்கிது பார்த்தியா? கலைஞர் சர்க்காரியா கமிஷனா சந்திப்பேன், ஜெயின் கமிஷனா சந்திப்பேன். ஜெயின் கமிஷனுக்கு முதலமைச்சராக இருக்கும்போது டெல்லியில் போய் முழுமையாக அந்த விசாரணை கமிஷனில் தலையிட்டார், பேசினார், விளக்கம் கொடுத்தார். நம்முடைய மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது கலைஞரை கைது பண்ணி மேம்பால வழக்கில் கைது பண்ணாங்க. ஸ்டாலின் பெங்களூர் போயிட்டு இருந்தார். உங்களையும் போலீஸ் தேடுன்னு சொன்னோடனே நேராக வந்து கமிஷனர் ஆஃபீஸுக்கே வந்து என்னைய கைது பண்ணுங்க, என் மேலே என்ன வழக்கு இருக்குன்னு சொன்னார். இதுதான் திராவிடம். இது எங்கே திராவிடம் ஆரியன் கேட்குறேன் பதிலாக இதுதான் திராவிடம் ஆரியம். ஆரியம் பயந்தவன் கொத்தடிமை, திராவிடம் நெஞ்சை நிமித்தினவன், எதற்கும் ஆசை, மானம் சுயமரியாதைக்கு கட்டுப்படுறவன். நீங்க பாருங்க, அந்த அடிப்படையில் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் அது மதுரையை குறிவைக்கிறான். மதுரையை குறிவைக்கிறதுக்கு நோக்கம் என்ன? தமிழ்நாட்டில் அரசியல் தலைநகர் மதுரை. அந்த மதுரையை குறி வச்சுட்டு வர்றான். அந்த மதுரையில் இருக்கிறவங்க மாட்டுறான். ஆதீனம் மாட்டிட்டு முன்ஜாமீன் மனுவுக்கு மனு போட்டிருக்க. 24ஆம் தேதி மனு வருது. ஆதீனத்துக்கு நீதிமன்றம் உறுதியாக ஆப்பு வைக்கும்.
நீதிமன்ற ஆப்புலேருந்து ஆதீனம் தப்பிக்க முடியாது. ரொம்ப நாள் நீதிமன்றத்திலிருந்து எஸ்கேப் ஆக முடியாது. சட்டத்தின் கடமையை செய்ய ஆப்பு உறுதி ஆதீனத்துக்கு அதில் மாற்றம் இல்லை. அது மாதிரி மதுரை அவங்க தொடர்ந்து குறி வைக்கிறான். சிக்கந்தர் மலைனா பாதுகாத்துட்டோம், அயோத்தின்னு பேசி பார்த்தான் ஹெச் ராஜா பாதுகாத்துட்டான். இப்போ முருக பக்தர்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் சொல்ல வேண்டிய மக்கள் தெளிவாக இருக்காங்க. 2 நாளாக Thiruchendur இல் கும்பாபிஷேகம் நடக்குது. அந்த கும்பாபிஷேகம் நடத்தக்கூடாதுன்னு சொல்லி திராவிட கழகத்துக்காரனோ இல்லை எங்களை போன்ற கடவுள் மறுப்பாளர்களோ அதோ யாராவது சொன்னோமா, மக்கள் அவங்கவுங்க கூட்டம்னாலும் பல்லாயிரக்கணக்கான கூட்டம் போயிட்டான். அதே மாதிரி thiruparankundram த்தில் கும்பாபிஷேகம் மக்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரண்டிருக்கான். இங்கே தான் நீ சங்கிலுக்கு அடி. இந்த மக்கள் பகுத்தறிவாளர்கள், கடவுள் நம்பிக்கையாளர்கள், ஆனால் திராவிட கருத்தில் ஆதரிப்பவர்கள். அதனால தான் என்ன பண்ணுறான், பார்ப்பனர் ஆதிக்கம் கோயிலுக்குள்ள கூடுது. அங்கே செல்வ பெருந்தகைய மேலே ஏற்ற மாட்டேன்றான்.
உள்ள
இங்க இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் Sekar babu வை பிடிச்சி தள்ளி விடுறான் Thiruchendur ல. thiruparankundram த்தில் ஆன்மீக சொற்பொழிவாளர், ஆனால் அவங்க வந்து இந்துத்துவா கிடையாது, சங்கி இல்லை.
சத்தியம்
அதனால சத்யபாமாவை பிடிச்சி thiruparankundram த்தில் தள்ளி விட்டான். இந்த நிலைமை தான் நீடிக்குது. காரணம் சூத்திரர்கள் இவர்கள். நீங்க இளையராஜாவை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஸ்ரீவில்லிபுத்தூர்ல உள்ள விடல.
கோயில்
இது எல்லாம் என்ன காரணம்? நம்ம என்னதான் Sekar babu இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சராக இருந்தாலும், சத்யபாமா என்னதான் ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளராக இருந்தாலும், இளையராஜா சிம்போனி உலகத்திலே மிகப்பெரிய சிம்போனி இசையமைத்த மிகப்பெரிய உலக இசையில மேதாவியா இருந்தாலும் கோயிலுக்குள்ள நீ அப்படின்னு அவங்க கணக்கு பண்றான். இதை மாற்றுவதுதான் திராவிடம். ஆரியம் இதற்கு இடையூறாக இருக்கிறது. அதனாலதான் இன்னைக்கு ஆதீனம் போன்றவர்கள் இங்கே அவரை பயன்படுத்தி ஒரு கலவரத்தை உருவாக்க சதி பண்ணாங்க. அந்த சதியை முறியடித்திருக்கிறோம். அவர் தவறான செயலுக்கு நீதிமன்றம் நிச்சயமாக தண்டனை வழங்கும்.
சார், அங்கே ஒரு தெரிஞ்சது உண்மைதான். ஆனால் குடமுழுக்கு நடத்துறதுல இன்னும் ஒரு தள்ளும் நடந்திருக்கு. இப்போ வர கொஞ்ச நாளில் வந்து thiruparankundram கும்பாபிஷேகம் நடக்க போகுது. ஆனால் அதுக்கு வந்து தமிழில் குடமுழுக்கு நடக்குமான்னு ஒரு கேள்வி ஏன்னா நேற்று அடிதடி ஆயிருக்கு. அதுபோல் Thiruchendur லையும் அமைச்சர் Sekar babu க்கு அந்த நிலைமைன்னா அப்போ இங்கே நடப்பது சட்டத்தின் ஆட்சியான ஒரு கேள்வி இருக்குல்ல.
அதாவது கோயிலுக்குள் பொறுத்தளவில் பார்ப்பனர் ஆட்சி தான் நடக்குது. சிதம்பரம் நடராஜர் கோயிலில் வரவு செலவு கணக்கு வாங்க முடியுதா? குத்தாட்டம் போடுறான் உள்ள.
பாலியல் திருமணம் நடத்தினான். இந்த இருக்கிற கவர்னர் ஒத்துக்கிறார், நானே பாலியல் திருமணம் முடிச்சுன்னு சொல்றார்.
ம்
இப்படி ஒரு கேடு கட்ட நிலைமை. அது மாதிரிதான் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி எல்லா வகையிலும் நீங்கள் கலைந்து வருகிறீர்கள். தமிழை கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க. எதிலும் தமிழ் எங்கும் தமிழ்ன்றான். கோயில் முருகன் தமிழ் கடவுள், அவருக்கு தமிழில் அர்ச்சனை பண்றதுக்கு நீதிமன்றம் போராட வேண்டியிருக்கு. நீதிமன்றம் என்ன சொல்லுது? 50% தமிழில் ஒதுக்கிறீங்க, 50% சமஸ்கிருதத்தில் ஒதுக்கிறீங்க. இது என்ன அர்த்தம்?
ம்
இது இந்து சமய அறநிலையத்துறை சட்ட திருத்தமே திராவிட மாடல் நினைச்சா கொண்டு வரலாம். இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் Sekar babu நினைச்சாலே கொண்டு வரலாம். உங்களே பிடிச்சி தள்ளுறேன். உங்களவே பிடிச்சி தள்ளும்போது இந்த குடமுழ விழாவுக்கு அங்கே நடத்துறதுக்கு ஏன் வேல் முருகனார் போன்றவர்களை ஏன் நீங்கள் பயன்படுத்துவதில்லை? பயன்படுத்தணும்ல. பாப்பானை தான் பயன்படுத்துறீங்க. தமிழ் கடவுள் ராஜா ஹரி இந்த மாதிரி ஆளுகளை தான் பயன்படுத்துறீங்களே தவிர சக்திவேல் முருகனார் போன்றவர்களை பயன்படுத்த வேண்டும் என்பது மறுபரிசீலனை பண்ணுங்க. நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது. பாப்பான் இந்த பார்ப்பான் பாப்பானுக்கு காவடி தூக்குறலாம் நம்மளை எதுவும் செய்ய முடியாது.
ம்.
அதனால தமிழ்நாடு முதலமைச்சர், நம்முடைய திராவிட மாடல் முதலமைச்சரும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் இந்த நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கோயில்களும் தமிழில்தான் குடமுழுக்கு நடத்த வேண்டும், தமிழில்தான் அர்ச்சனை செய்ய வேண்டும்ன்றதை கொண்டு வரணும். அது மாதிரி உயர்நீதிமன்றத்தில் எவ்வளோ நாளாக கிடப்புல கிடக்கு, தனி சட்டம் கொண்டு வரலாம். அதுக்கு தமிழ்நாடு அரசு இந்த ரெண்டுக்குமே உயர்நீதிமன்றத்தில் தமிழில் தான் வழக்காட வேண்டும் கொண்டு வரணும். கோயில்களில் நம்முடைய Sekar babu இருக்கிற காலத்திலேயே, நம்முடைய திராவிட மாடல் முதலமைச்சர் இருக்கிற காலத்திலேயே சட்ட திருத்தத்தை கொண்டு வரலாம். ஏன்னு கேட்டால் இதற்காக படித்த நம்முடைய தமிழ் சக்திவேல் முருகனார் போன்றவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க நம்ம பயன்படுத்தணும். அவர் நம்முடைய தமிழுடைய நெறிமுறைகளை படித்தவர், அவரை போன்றவர்களை பயன்படுத்த வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோளாகும்.
இறுதி என்ன சார் சொல்ல வரீங்க?
மதுரை ஆதீன மடம் சங்கிலின் கூடாரமாக சங்கியுடைய கலவரத்திற்கு, மதுரையிலே சங்கியல் நடத்திய ஆர்ப்பாட்ட கலவரத்திற்கு சதி ஆலோசனை செய்த இடமாக ஆதீன மடம் மாறி வருகிறது. ஆதீன மடத்துடைய சொத்துக்கள், அதில் நடக்கக்கூடிய முறைகேடுகளை பார்க் டவுன்ல இடம் இருக்கு, பழைய ஆதீனம் அவருக்கு அப்பா பேர்ல இந்த இடத்த வித்துவிட்டார். இந்த பணமெல்லாம் இஸ்லாமியர்களுக்கு எதிராக சிக்கந்தர் மலையை அகற்றுவதற்கு சங்கிகளுக்கு செலவு செய்த ஆதீனம் தான் இந்த ஆதீனம். பகிரங்கமான குற்றச்சாட்டை சொல்றேன். அது மாதிரி இன்றைக்கு தொடர்ச்சியாக ஆதீனம் போன்றவர்கள் இந்த மாதிரி நடவடிக்கையில் ஈடுபடுவது தமிழுக்கு விரோதமானது. ஏற்கனவே மதுரையில் ஆதீனம் இருந்தார். அவர் சொன்னார், தமிழை நேசித்தால் தான் அவன் ஆதீனமாக இருந்தாலும் மடாதிபதியாக இருந்தாலும் இங்கே வாழ முடியும். தமிழே என் சுவாச காற்று, தமிழை நான் வாழ வைப்பேன். அவர் 1965 இந்திய போராட்டத்தில் அருணகிரிநாதர் ஆதீனம் கலந்து கொண்டவர்.
ஈழப் போராட்டத்தில் எங்களோடு கலந்து கொண்டவர், டெசோ மாநாட்டிலே கலந்து கொண்டவர். நீ அப்படியே நேர் எதிர்மாறாக சனாதனத்தை ஆதரிக்கிற, தமிழை ஒழிக்கிற, ஈழத்தமிழை அழிக்கிற, மதுரை சங்க வளர்த்த மதுரையில் தமிழை அழிக்கின்ற கூடாரத்தில் சேர்ந்திருக்கக்கூடிய ஆதீனமே உனக்கு நீதிமன்றம் விரைவில் தண்டிக்கும்.
நன்றி சார்.
நன்றி.